Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பேபி பொட்டேட்டோ ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்து கூடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் சேர்க்கும் போது காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதே சமயம் தோல் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ இது கூடவே காய் சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு சின்ன உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல மண்ணெல்லாம் இருக்கும், அதனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆனால் இந்த சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் இருந்தாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம குத்தி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். நம்ம ரொம்ப குழைய வேக வச்சுட்டாலும் ஃப்ரைக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த ஸ்டேஜ் வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கு பச்சை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை போல் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய தனி மிளகாய் தூளும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்தாலே போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவு சேர்த்து செய்யும் போது இதுக்கு ஒரு நல்ல பைண்டிங் கிடைக்கும். உங்களுக்கு கடலை மாவு சேர்க்க வேணான்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கு கூட நல்லா கோட்டாகி வரணும். அது வரலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடரில் காரம் இருக்காது, அதனால நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆனால் தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாய் தூளோட அளவை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் உருளைக்கிழங்குக்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இந்த மாதிரி பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே நம்ம மசாலா தடவி ஊற வச்சுருக்கோம்ல அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலெல்லாம் கரிஞ்சு போயிடும், அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது மசாலா உதுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. அடியில் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கும். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடும் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இது குக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்தாலே போதும். பாருங்க, இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பேபி பொட்டேட்டோ ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான பேபி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்குனாலே ரொம்ப பிடிக்கும். அந்த உருளைக்கிழங்கை வச்சு இந்த மாதிரி ஒரு ஃப்ரை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெரைட்டி ரைஸுக்கெலாம் கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ஃப்ரையை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.